இவரு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சதுக்கு நாங்க வைத்தறிச்சல் படுறோமா, எங்க தலைவர் வைத்தறிச்சல் படுறாரா? அட கூமுட்ட, அட தற்குறி, ம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒருத்தனோட நீ கூட்டணி வச்சா என்ன, வைக்காம போனா நாசமா போனா எங்களுக்கு என்ன? நம்ம தவளப்பாடியார், அதாவது டேபிளுக்கு அடியில ஊர்ந்து போய் சசிகலாவோட காலை புடிச்சு அப்புறம் இன்னும் வேற ஏதாவது சொல்லிட போறேன், அதை பண்ணி பதவி வாங்கி ஒரு நாலரை வருஷம் ம் பாசிச பாஜகவோட கொத்தடிமையா தமிழ்நாட்டுல முதலமைச்சர் பொறுப்புல ஒட்டிட்டு இருந்த நம்ம தவளப்பாடியார், அதாவது எடப்பாடி பழனிசாமி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஐம்பது வருட அரசியல் அனுபவம் மிக்க மிசாவை பார்த்த தொட்ட இடமெல்லாம் துலங்கி துலங்கிய ஒரு தலைவர், நின்ற இடமெல்லாம் வென்ற தலைவர், போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி வாகை மட்டுமே சூடிய தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்களை ஒருமையில் விழிக்கிறான். இவனுக்கு என்ன இனிமே மரியாதை இருக்கு? ம் எதிர்கட்சியா இருந்தா என்ன, வேற எந்த கட்சியா தான் இருந்தா, எதிர்கட்சி தலைவராக இருந்தால் என்ன, வேற எதற்கு தலைவராக இருந்தாலும் இனிமே இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. தாயை பழித்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார் எங்க தலைவர், கழக தலைவர் அவர்கள் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே. அதே மாதிரி எங்க தலைவர் எங்கள் முதல்வர் அவர்களை ஒருமையில் பேசியவனை இதுக்கு மேல நாம வந்து மரியாதை கொடுத்து பேசணுன்ற அவசியம் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அவருடைய அனுபவத்துல மைக்ரோ மில்லிமீட்டர் அளவுக்கு கூட அரசியல் அனுபவம் இல்லாத, முதிர்ச்சி இல்லாத, மரியாதை நாகரீகம் அவையடக்கம் என்ன மேடை நாகரீகமற்ற இந்த எடப்பாடியார் இவரு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சதுக்கு நாங்க வைத்தறிச்சல் படுறோமா, எங்க தலைவர் வைத்தறிச்சல் படுறாரா? அட கூமுட்ட, அட தற்குறி, ம் ஊருக்குள்ள ஒரு ஒரு வீடு நெருப்பு பத்தி எரிஞ்சிச்சுன்னா அந்த வீட்டை பத்தியும் கவலைப்படணும். அந்த வீட்டின் மூலமாக அந்த ஊரே, அந்த நெருப்பு பக்கத்து பக்கத்து வீட்டுல புடிச்சு அந்த ஊரே அழிஞ்சு போயிடும்னு ஒவ்வொருத்தவனும் கவலைப்படுவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு அதிமுகவை கபலீகரம் செய்து அழிக்க துடிக்கும் பாஜகவை அதிமுக வந்து வந்து அழிக்க துடிக்குது பாதி பாஜக. அந்த பாசிச பாஜகவோட அதிமுக கூட்டணி கூட்டணி வச்சிருக்குன்னு அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையில தான் திராவிடத்தை பெயராக கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று அழித்துக் கொண்டிருக்கும் பாஜக திராவிடத்தை இன்னைக்கு அழிக்குது. நாளைக்கு ஒரு வீடு பத்தி இருந்துச்சுன்னா அடுத்த வீடு பிடிக்கும் தானே, தீ பிடிக்கும் தானே, அந்த ஊரே நாசமா போகும் தானே. அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்துலதான் இன்னைக்கு உங்களை பற்றி கவலைப்படுகிறார் எங்கள் தலைவர். தலைவர் மட்டுமல்ல, தமிழக மக்களும் தான். அதுக்குத்தான் ஏண்டா கூட்டணி வச்சீங்க, எரும மாடுங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. நாங்களும் கேக்குறோம். இதுக்கு பேரு வைத்தறிச்சல் இல்ல. நீ கூட்டணி வை, நாசமா போ, மக்கள் உனக்கு நல்ல சரியான பாடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் உனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏண்டா இன்னைக்கு நான் நம்ம கூட்டணி வச்சோன்றத அன்னைக்கு நீ உணர்வ. அதுக்கடையில எங்க தலைவர் அவர்களை பார்த்து நாங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுக்கிட்டோம்னு வந்து வைத்தறிச்சல் படுறாங்க உங்களுக்கு. ஐயோ கடவுளே, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒருத்தனோட நீ கூட்டணி வச்சா என்ன, வைக்காம போனா நாசமா போனா எங்களுக்கு என்ன? போய் தொலை. உன்னை இதுக்கு மேல என்ன ம- மரியாதையோட திட்டுறதுக்கும் மனசு வரல, மரியாதை கெட்டத்தனமா திட்டுறதுக்கும் மனசு வரல.